திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் அதிகரித்து வருகிற வன்முறை தாக்குதல்கள், கொலை சம்பவங்களை, அதை குறித்த செய்திகளை வாசிக்கும் பொழுது, அதுவும் கடந்த ஒரே வாரத்திலே தொடர்ந்து 3 கொலை வன்முறை தாக்குதல் சம்பவங்கள் அதிரடியாக முக்கியமான இடங்களில் முக்கியமான நபர்களுக்கு, அதுவும் அரசு துறைகளில் உள்ளவர்களுக்கு நிகழ்ந்திருப்பது ஒரு வேதனையான காரியம். இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட தாக்குதல்கள், வன்முறைகள் இவைகள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், வன்முறைகளை, கொலைகளை, இரத்தம் சிந்துதலை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சத்ருவின் கிரிகள் அழிக்கப்பட ஜனங்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க போகிறோம். கடந்த வாரத்திலே டாக்டர் பாலாஜி என்று சொல்லப்படுகிற அரசு மருத்துவமனை டாக்டர் ஒருவர் நோயாளியின் மகனால் தாக்கப்பட்டு மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் அவர் காப்பாற்றப்பட்டு வீடு திரும்பியிருக்கிறார். மட்டுமல்ல, தொடர்ந்து ஓசூர் தாலுகா ஆபீஸ் சாலையில் உள்ள அங்கே நீதிமன்ற வளாகம், காவல் நிலையம், இன்னும் எம்எல்ஏ உடைய அலுவலகம் இருக்கிற சூழ்நிலையில் அரசு வழக்கறிஞர் ஒருவர் வெளியேறின பொழுது அவர் மீது குமாஸ்தா ஒருவர் அரிவாளால் தாக்குதலை நடத்தி அவரை கொலை செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நேற்றைய தினத்திற்கு முன்பாக நடந்திருக்கிறது. மட்டுமல்ல, தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மல்லிப்பட்டினத்தில் உள்ள அங்குள்ள அரசு மேல்நிலை பள்ளியில் பணியாற்றி வந்த தமிழ் ஆசிரியர் ரமணி என்பவரை அவரை விரும்பி திருமணம் செய்ய முயன்ற இளைஞர் ஒருவர் திருமணத்திற்கு மறுத்ததினாலே அவரை கொலை செய்திருக்கிறார். பள்ளிக்குள் புகுந்து அவர் ஓய்வெடுத்து கொண்டிருந்த அறையிலே போய் இந்த சம்பவம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து அரசு மருத்துவர், அரசு வழக்கறிஞர், அதே போல அரசு ஆசிரியை, இப்படி தொடர்ந்து நடைபெற்ற சம்பவங்கள் தமிழகத்தை அதிர வைத்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வரும் நாட்களிலே அரசு துறை சார்ந்த அலுவலகங்களில் அல்லது பணிகளில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நல்ல பாதுகாப்பை கொடுக்க, அவர்களை உடைத்து போட அல்லது அவர்களை அழிக்கும்படியாக வன்முறையை, கொலை, இரத்தம் சிந்துதலை கட்டவிழ்த்து விட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட, இப்படிப்பட்ட பணிகளில் இருக்கிறவர்களும் உண்மை உள்ளவர்களாக, அர்ப்பணிப்புள்ளவர்களாக இருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நடைபெற்று முடிந்த இந்த தாக்குதல், கொலை சம்பவங்கள் எல்லாம் பார்த்தீர்களே ஆனால் தவறான உறவுகள், இன்னும் தவறான நடவடிக்கைகள் நிமித்தமாக ஏற்பட்ட சம்பவங்கள் தான். ஆகவே இது தடுக்கப்பட நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய அரசாங்கமும் இதிலே தலையிட்டு காவல்துறையும் உண்மையும் உத்தமமாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையும் வழங்கப்பட்டு வரும் நாட்களிலே கூடுதல் பாதுகாப்பு அரசு துறை சார்ந்த எல்லா பகுதிகளிலும் வழங்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்படாத நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்தில் 3 அதிர வைக்கக்கூடிய, உலக அளவிலே பார்க்கக்கூடிய ஒரு கொலை சம்பவமாக, தாக்குதல் வன்முறை சம்பவங்களாக அரங்கேறியிருக்கிற 3 சம்பவங்களை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. அரசு வழக்கறிஞர், அரசு ஆசிரியை, அரசு மருத்துவர் என்று சொல்லி அரசாங்க ரீதியாக அரசு துறைகளில் முக்கிய துறைகளில் பணி புரிவோர் மீது குறிவைத்து சாத்தான் நிகழ்த்தி இருக்கிற, மனிதர்களை பயன்படுத்தி நிகழ்த்தி இருக்கிற இப்படிப்பட்ட தாக்குதல்கள், வன்முறைகள், இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரிகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுத்தருளுங்க. ஆண்டவரே, தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாமல் இருக்க கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அரசாங்கம் அந்தந்த துறைகளில் மேற்கொள்ள, அதே போல அந்தந்த பணிகளில் இருக்கிறவர்களும் அரசு துறையில் இருக்கிறவர்கள் உண்மையும் உத்தமமாக தங்களுடைய பணிகளில் நடந்து கொள்ள, அர்ப்பணிப்போடு நடந்து கொள்ள உண்மையுள்ள இருதயத்தை அவர்கள் கர்த்தர் கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரை, யார் யாரையெல்லாம் ஆண்டவரே இழந்து போனார்களோ இப்படிப்பட்ட சம்பவங்களில் அந்த குடும்பங்களை ஆறுதல் படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.